காதல் கடிதம் இது. எழுதுகிறேன் கணவனுக்காய் ஒரு காதல் கடிதம். நான் உன்னை காதலிக்கிறேன் என்று பொய்யுரைக்க விரும்பவில்லை. எனக்குள் காதல் முகிழ்ந்திருந்தால் அது உன்மேல் மட்டுமே என்பதில் பொய்யில்லை. ஏனெனில் என் தந்தை தம்பிக்கு பிறகு நான் பழகிய ஒரே ஆண்மகன் நீதான் என்பதை அறிவாயா? ஒருவேளை என் பெண்மையை நீ மதித்திருந்தால், என் மென்மையை நீ பழிக்காது இருந்திருந்தால் உன்மீது எனக்கு காதல் பிறந்திருக்கும். இல்லையேல் மதுபோதையின் பிடியில் என் உடலையும் உள்ளத்தையும் காயப்படுத்தாமல் இருந்திருந்தால், கொச்சை வார்த்தைகளில் என்னை கொன்று சிதைக்காமல் இருந்திருந்தால் என் காதல் உனக்காய் மலர்ந்திருக்கும். சிறிதேனும் இவள் பெண்ணென்ற இரக்கம் உனக்குள் இருந்திருந்தால், என் பெற்றவர்களிடம் இருந்து என்னை தள்ளி வைக்காமல் இருந்திருந்தால் எனக்குள்ளும் உன் மீது காதல் இருந்திருக்கும். உன் தேகப்பசிக்கு பலியாய் பிள்ளை பெறும் இயந்திரமாய் நீ என்னை நடத்தாமல் இருந்திருந்தால் எனக்கும் காதல் வந்திருக்கும். கூடும் சொந்தங்கள் முன்பு இவன் என் கணவன் என்று என் தலை நிமிர்ந்து இருந்தால் நானும் காதல் கொண்டிருப்பேன் உன்னிடத்தில். என் பிள்ளைக்கு நல்ல தகப்பனாய் முன்னுதாரணமாய் நீ இருந்திருந்தால் நானும் உன்னை உயிரில் சுமந்திருப்பேன். உன் ஒருவனின் குணக்கேட்டை முழுவதும் கண்டதால் உலகத்து ஆண்களெல்லாம் உன்னை போலத்தான் என்று வெறுப்புறுகிறது என் நெஞ்சம். நீ எண்ணிக்கையற்று தந்த காயங்களை உடலிலும் உள்ளத்திலும் சுமந்தபடி கடமைக்காக நாட்களை நகர்த்தும் என் வறண்ட மனதில் காதல் என்ற உணர்வு எப்படி தோன்றும்? வருடங்கள் கடந்து விட்டன. இன்னும் நம் காலங்கள் கடக்கவில்லை. இன்னும் உன் கரிசன பார்வைக்காக என் காதல் முகிழாமல் பத்திரமாக காத்திருக்கிறது. இனியேனும் உன் தீய செயல்களை விட்டுவிட்டு மனித மனம் கொண்டு என்னை ஏந்தவா. இதோ நான் இன்னும் காத்திருக்கிறேன், நரை கூடிய பின்னும் உன் காதலுக்காக மட்டும். இப்படிக்கு உன் அன்பு மனைவி.